வாங்கம்மா வாங்க, காய்கறி பழங்க எல்லாமே இங்கே கிடைக்கும். வாங்கம்மா வாங்க.
அம்மா வசந்தி, அவங்ககிட்டே நம்ம பழம்லாம் வாங்கிக்கலாமா?
இது இவங்கக்கிட்டே வாங்கிக்கலாம். பழம்லாம் என்ன விலைங்கப்பா?
உனக்கு என்னென்ன வேணுமோ எடுமா, நான் போட்டு தரேன்.
சரிங்கப்பா, எனக்கு எல்லா பழத்துலேயும் ஒரு அரை அரை கிலோ தாங்க. ஆப்பிள், ஆரஞ்சு, அப்புறம் மாதுளம்பழம், திராட்சை, வாழைப்பழம், இது எல்லாத்தையும் அரை அரை கிலோ தாங்கப்பா.
சரிம்மா, சரி இதோ போட்டு கொடுக்குறேம்மா. அம்மா இந்தாம்மா, மொத்தம் 500 ரூபாம்மா.
தாங்கப்பா. என்னங்க பழம் எல்லாமே வாங்கியாச்சு, வேறு எதுனா வாங்கணுமாங்க?
இல்லைம்மா, இதை தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா வேறு எதுவும் சொல்லலை. அப்படி வேணும்னு சொன்னாங்கன்னா நம்ம வந்து வாங்கிக்கலாமா?
ஓகே ஓகேங்க.
என்னம்மா போன வேலை நல்லபடியாக முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சிச்சுங்க அத்தை. அங்கே போயிட்டு அண்ணன் அண்ணியை கூப்பிட்டுட்டேன். இங்கே போயிட்டு நாத்தனாரையும் தம்பியும் கூப்பிட்டேன் அத்தை.
ரொம்ப சந்தோஷமா.
என்ன எங்கள் அண்ணிக்கு மூத்த பொண்ணை தரலன்னு தான் வருத்தம் அத்தை. நம்ம என்ன பண்ணுறது, கொடுக்கலான்னு தான் இருந்தோம். ஜாதகம் ஒத்து வரல. அது அவங்கக்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? எதனா கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லாமல் இருந்தேன். அவங்க என்னமோ அவங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லாமல் வெளில கட்டி கொடுக்குற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பிரியாவையாவது பொண்ணு கேட்குறோன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அத்தை.
அப்படியாம்மா, சரி பார்க்கலாம். ஜாதகம் ஒத்து போனால் தானே கொடுக்க முடியும். யாராக இருந்தாலும் ஒத்து போகாமல் கொடுத்து என்ன பண்ணுறது? ஒரு வாழ்க்கை இல்லை.
அதுவும் சரிதாம்மா. அதனால தான் நாங்கள் ஒன்றும் பெருசாக பேசலை, வாயை மூடிட்டு வந்துட்டோம். சரி, இந்த மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிற ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக வந்துருங்கன்னு சொல்லிட்டு மட்டும் வந்திருக்கோம். அவங்க அப்பயே ஒரு வார்த்தை போட்டு தான் வச்சுருக்காங்கம்மா, பிரியாவையாவது அடுத்து கேட்கலான்ற மாதிரி. பார்ப்போம் என்னென்ன யார் யாருக்கு என்னென்ன நடக்கும்னு இருக்கோ அதானே நடக்கும். யார் யாருக்கு எங்கெங்கன்னு இருக்கோ அங்கே தான் அமையும்.
அதுவும் கரெக்டு தான்ப்பா. பார்ப்போம், ஜாதகம் ஒத்து போச்சுன்னா ஃப்ரீயாகவே அங்கே கொடுத்துட வேண்டியதான். அப்புறம் எதுக்கு சொந்தத்துலேயே தேவையில்லாம மனஸ்தாபம் கொடுத்துட்டு அவங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்கல்ல.
சரிங்கம்மா, ஃபஸ்ட்டு மீனாக்கு எல்லாம் நல்லபடியாக முடியட்டும்மா. அப்புறம் கொஞ்சம் வருஷம் கேப் விட்டு அப்புறம் பிரியாவுக்கு பேசலாமா?
சரி சரிப்பா. என்னென்ன பழமும் வாங்கிட்டு வந்த?
நானாத்த ஆப்பிள், வாழைப்பழம், அப்புறம் மாதுளம்பழம், ஆரஞ்சு பழம், திராட்சை இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அத்தை.
வாங்கலையாம்மா?
ஆ அதுவும் தான் அத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரிம்மா, அப்போ வந்து எல்லாம் ரெடியாக வச்சுக்கோ சரியா? அப்போது நாளைக்கு கிளம்பி போகிற மாதிரி தான் இருக்கும். எங்கள் அக்கம் பக்கத்து வீட்டில் கூப்பிட்டுட்டியாம்மா?
இல்லை அத்தை, இங்கே போயிட்டு வரதுக்கே நேரமாச்சு, அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன். வேணால் காலையில் வேணால் ஒரு சத்தை கூப்பிட்டுக்கலாம் அத்தை.
காலைல கூப்பிட்டா அதுக்கு எதனா சொல்ல போகிறாளுங்கம்மா.
என்ன பண்ணுறது அத்தை, மணி வேறு ஆயிடுச்சு இல்லை. அப்புறம் அவங்க அவங்க வீட்டில் படுத்துருப்பாங்க வர. அப்புறம் தேவையில்லாமல் வந்து எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும் அத்தை. காலையிலே கூப்பிட்டுப்போம்.
இப்போ ஓகேம்மா, வாங்க சாப்பிட்லாம்.
அத்தை, பிரியா காலேஜ்லேருந்து வந்துட்டாளா? மீனா என்ன பண்ணுறா?
மீனா வந்து சமையல் ரெடி பண்ணிட்டு இருந்தா நைட்டுக்கு. பிரியா வந்து எப்பயும் போல தான், அது சும்மாவே ஒரு வேலையும் செய்யாது. போய் உட்காந்தது அப்படியே தாம்மா இருக்குது. இன்னும் வரல, ரூமை விட்டு கூட வரல.
சாப்பிட்றதுக்கு வருவான்னு நினைக்கிறேன்.
பண்ணுறத ஒரு பொண்ணு அப்படி ஒரு பொண்ணு இப்படின்னு இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னு தெரில, பார்ப்போம்.
முன்னாடி அப்புறம் சொல்லணும்னு நினச்சேன், பொங்கலுக்கு வர டோக்கன் ஏதோ தராங்களாமே, பொங்கல் பரிசு 3000 ரூபாய்க்கு டோக்கன் தராங்களாம். இந்த வேலையெல்லாம் முடித்த பிறகு ஃப்ரீயாக இருந்தால் போய் டோக்கன் வாங்கிட்டு வந்துடுமா. அப்புறம் அது அவங்க கொடுக்கும்போதே வாங்கினா தான் அப்புறம் நம்ம போய் அவங்களுக்கு கெஞ்சிட்டு இருக்க முடியாது. சரியா வாங்கிட்டேன்னா நம்ம டோக்கன் கொடுத்து காசு வாங்கிக்கலாம். ஓகேவா?
ஆ அதுதான் அதை பற்றி சொல்லி தான் வச்சுருந்தேன். பக்கத்தில் ராணி அக்கா வாங்கினா சொல்கிறேன்னு சொன்னாங்க. ஒன்றும் விஷயம் வரல. சரி நானும் இன்னும் தரலையோன்னு நினச்சேன். பரவாயில்ல அத்தை. அப்போ போயிட்டு டோக்கனை வாங்கிட்டு வந்தோம் அத்தை. நாளைக்கு முடிஞ்ச பிறகு போய் டோக்கன் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பொங்கல் க்ளீனிங் தான் அத்தை பார்க்கணும். ஏகப்பட்ட வேலை இருக்குது. மீனா கொஞ்சம் ஒத்தாசையாக இருந்தானா எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அத்தை. அந்த பரண மேலே கிடக்கிற ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணணும் அத்தை.
அதுவும் சரிதாம்மா, பொங்கலுக்கு வர நாள் ரொம்ப கிட்ட நெருங்கிடுச்சு. சீக்கிரம் வீடை க்ளீன் பண்ணி எடுக்கணும். சரியா?
ஓகே அத்தை. ஏய் பிரியா, என்ன பண்ணுற? ரூமை விட்டு வெளிலே வரமாட்டியா? வா சாப்பிட்லாம்.
என்னம்மா சும்மா கத்திக்கிட்டே இருக்க? இப்போ தானே போனேன், அதுக்குள்ளே என்ன அவசரம் உனக்கு? வரமாட்டாங்களா சாப்பிட்றதுக்கே? சும்மா பிரியா என்ன பண்ணுற, ரூமில் என்ன பண்ணுற என்ன பண்ணுறேன்னு கேட்டுகிட்டே இருக்கேம்மா.
இதே வாயை வந்து போகிறோம் வீட்டில் ஆடு நல்லா பார்த்துப்பாங்க போ. உன்னை வந்து போகிறவங்க வீட்டில் வந்து உன்னை வாமா வாமான்னு கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க. மூஞ்சிலே குத்தி அனுப்புவாங்க வேலை செய்யலைன்னா. அதை மறந்துடாத சொல்லிட்டேன். கூட மாட கொஞ்சம் மீனா கூட வேலை செய். பொங்கல் வர வருது, வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். நீயும் ஒத்தாசையாக இரு. பொங்கலுக்கு வர லீவ் விட்றாங்கல்ல, வீட்டில் தானே இருப்ப சும்மா. அப்போ வீடை க்ளீன் பண்ணு.
உங்களுக்கு என்ன வீடு க்ளீன் பண்ணுறதுக்கா? பொங்கலுக்கு லீவ் விடுறாங்க, ஏதோ நாங்களே டெய்லியும் காலேஜ் போய் அழுத்து போயிருப்போம். சரி ஒரு வாரம் என்ஜாய் பண்ணிட்டோம், லீவ் விட்டா நீங்கள் வீடு க்ளீன் பண்ண அது க்ளீன் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஃபஸ்ட்டு நீ கூட கூட பேசுறதை நிறுத்திட்டு போய் தோசை சுட்டு வச்சிருப்பா, எடுத்துகிட்டு வா.
அம்மா சும்மா அவளை கத்திட்டே இருக்க. அவளே காலேஜ் போயிட்டு வந்து களைப்பாக இருப்பா, ஏதோ பண்ணிட்டு போறா விட. சும்மா அவளை அதை செய் இது செய்யுன்னு சொல்லிகிட்டே இருக்கிறியம்மா. இங்கே இருக்கிற வரைக்கும் தானே ஜாலியாக இருக்க போகிறோங்க பசங்க.
அவ கெட்டதுக்கு காரணமே நீ தான்ப்பா. இப்படி செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து தான் வாய் பாரு எப்படி ஆடுதுன்ட்டு. பெரியவங்க சின்னவங்கன்னு இருக்கா, எப்படி பேசிகிட்டு இருப்பார் வாய். என்ன பாட்டி உங்களுக்கு இது கூட தெரியாதா? வாய் எதுக்கு கொடுத்தாங்க? பேசுறதுக்கு தானே கொடுத்தாங்க. பெரியவங்க கிட்ட பேசக்கூடாது, சின்னவங்க கிட்ட தான் பேசணும்னு சொல்லியா கொடுத்தாங்க?
உனக்கு அவ்வளோதான் சொல்லிட்டேன். பெரியவங்க சின்னவங்க எல்லாம் வாய் ரொம்ப தான் போகுது உனக்கு. போயிட்டு சொன்ன வேலையை செய்.
ஆமாம், சுடுறவளுக்கு எடுத்துகிட்டு வர தெரியாது, அதுக்கு வேற ஒரு ஆள் வர போகணும். உன் பொண்ணே வந்துருச்சு பாருமா. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். பாட்டி கொஞ்சம் இவ்வளோ இடம் இருக்குல்ல, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, நான் வந்து உட்காந்துக்கிறேன். சோஃபால ஒரு நாள் உட்காந்தா இவளுக்கு பொறுக்காதே, எனக்கு கொஞ்சம் இடம் கொடுங்கன்னு வந்துடுவா. அப்படியே மூக்கில் வேர்க்குமே அவளுக்கு.